பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன், உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
Hi friends, welcome to I R K family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவை பற்றி உங்ககிட்ட ஒரு சின்ன உரையாடலாக தான். ஒன் வீக்காக வந்து நான் லாங் வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கம்பெனியில் வந்து ரொம்ப வேலை அதிகமாக இருந்துச்சு. நான் என்ன வேலை பார்க்குறேன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கம்பெனியில் Tiruppur இல் டெய்லர் ஒர்க்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் வந்து ரொம்ப டப் ஸ்டைல் அதிகமாக வந்திருந்ததுனால வேலையிலே கவனம் போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் உடம்பு ரொம்ப சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். தொண்டையில் வந்து நரக்கட்டி மாதிரி ஏதோ வந்ததுனால ஆறு நாளாக வந்து சுத்தமாக பேச்சே வரல, வெறும் காற்று மட்டும்தான் வந்துட்டு இருந்துச்சு. அதனால் வீடியோ அப்லோட் பண்ணி எதையுமே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல, பேசவும் முடியல. சரி, உடம்பு சரியானதுக்கு அப்புறமா வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. சண்டே வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து கம்பெனி லீவு, வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு வீடியோவை பற்றி தான் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். அதாவது நான் அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவை பற்றி தான் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். அது என்ன வீடியோ அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது பார்க்காம இருக்கீங்க, வீடியோஸ் எதுவுமே பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா I R K family triple three அப்படின்ற நேம் வந்து சர்ச் பண்ணி உள்ளே போய் எல்லா வீடியோஸையும் கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வந்து ஃப்ரெண்ட்ஸ், என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் டிப்ஸை பற்றி தான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா, இப்போது நம்ம கிச்சனில் வந்து சமைக்கிறத வச்சு நம்ம எவ்வளோ மிச்சம் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ஒரு சாப்பாடு செய்கிறதுக்கான டைம் டேபிள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து கிச்சனில் வந்து மிச்சம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் பேசியிருப்பேன். அதை வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தம்ப்ளைன் வந்து செட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து வீடியோவுக்கு வந்து ஒரு தம்ப்ளைன் அப்படின்றத கண்டிப்பாக செட் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து நம்ம என்ன வீடியோ இருக்குது அது அப்படின்னு உள்ளே போய் மக்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக நான் ஒரு தம்ப்ளைன் வச்சுருந்தேன். அது என்ன தம்ப்ளைன் அப்படின்னா, அடுப்படியில் ஐந்து லட்சம், அஞ்சரை பெட்டியில் இரண்டு லட்சம், சாரி அஞ்சரை பெட்டியில் ஐந்து லட்சம், அடுப்படியில் இரண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி நானும் இப்படி தான் பணத்தை சேமித்தேன் அப்படின்றத வந்து நான் தம்ப்ளைனாக வச்சுருப்பேன். அது வந்து என்ன இஷ்யூ ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நம்மக்கிட்ட இல்லை. அந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகுற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ரெண்டு சப்ஸ்கிரைபர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. நூறு நூறு கூட இருந்திருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது நூறு பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. அப்போனா அந்த நூறு பேரில் சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக வந்து என் கூட வேலை செய்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பக்கத்து வீட்டுக்காரங்க, அதில் ஒரு பத்து ஐம்பது பேர் பக்கம் என் சொந்தக்காரங்கன்னே வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு நூறு பேர், அதுலேயும் வந்து என் சொந்தக்காரங்களே பகுதி பேர். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன கேள்வியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா அஞ்சரை பெட்டியில் அஞ்சு லட்சம் வச்சிருக்கியாம்மா, அடுப்படியில் ரெண்டு லட்ச ரூபா வச்சிருக்கியாம்மா, ஏழு லட்ச ரூபா இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு கேட்டாங்க. சரி, எல் யாரோ ஒரு சிலர் கேட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க விளையாட்டுக்கு கேட்குறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இது வந்து என்னன்னா, எங்கள் சொந்தக்காரங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது எங்கள் வீட்டுக்காரங்க சைடில் வந்து எப்படின்னா எல்லாருமே வந்து கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து எங்கள் வீட்டுக்காரங்க சைடு அண்ணா, அவங்க சொந்தக்காரங்க, எங்கள் மாமியார் வீட்டு சைடு, எங்கள் வீட்டுக்காரோட அக்காவங்க ரெண்டு பேர், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறவங்க. அதாவது சொந்த வீடெல்லாம் கட்டி ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வந்து சொந்தக்காரங்க அப்படின்னா நாங்கள் ஏதாவது விசேஷம் ஃபங்க்ஷன் அப்படின்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் போவோம் நாங்கள். மற்றபடி வந்து கான்டாக்ட் பண்ணுறது, அடிக்கடி வீட்டுக்கு போகிறது அப்படின்றதெல்லாம் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, எந்த டச்சுமே இருக்காது. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்னை சுற்றி எங்கள் சொந்தக்காரங்க Tiruppur உக்குள்ளே தான் இருக்காங்க. இப்போ நான் இருக்கிற ஏரியாவிலேருந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப் தள்ளி சொந்தக்காரங்க எல்லாமே இருக்காங்க. சரி பரவாயில்ல, நம்ம தான் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக அந்த கிச்சன் டிப்ஸை வச்சு மீன் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த தம்ப்லைனை செட் பண்ணியிருந்தேன். வீடியோக்குள்ளே எல்லாரும் ஓப்பன் பண்ணி போகிறதுக்கு முன்னாடி தம்ப்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே போவாங்க. அதே மாதிரி என் சொந்தக்காரங்களும் அந்த தம்ப்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே போயிருக்காங்க. அவங்க வந்து என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ கௌசி வந்து இவ்வளோ பணம் வச்சுருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி சொல்கிறதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே வந்து நம்மக்கிட்ட பணம் இருக்குது, நம்ம நிறைய பணம் வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட பணம் அவ்வளோ இல்லைன்னாலும் கண்டிப்பாக நம்ம வந்து பெண்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆடம்பர செலவெல்லாம் நம்ம கம்மி பண்ணி அதுலேருந்து நம்ம மிச்சம் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நம்மளால் மிச்சம் பண்ணி மணியை சேவ் பண்ண முடியும். முக்கியமாக வந்து கிச்சனில் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து அந்த காலத்தில் ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்க, அஞ்சரைப்பட்டியில் சேர்க்காதவளும் அடுப்படியில் சேர்க்காதவளும் வந்து வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அந்த பழமொழி வந்து சரியாக ரைமிங்காக எனக்கு வரல. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து நம்ம சாப்பாட்டு செலவுகளை வந்து கிச்சனில் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னாலே வந்து நமக்கு நிறைய பணம் செலவாகும் ஃப்ரெண்ட்ஸ். சாரி செலவாகுன்றேன் பாருங்கள், நிறைய பணம் வந்து மிச்சமாகும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பணம் வந்து நிறைய சம்பாரிச்சு வேலைக்கு போய் நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது வாரம் வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் சம்பளம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நானும் ரொம்ப ஆடம்பர செலவெல்லாம் பண்ணினவ தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. அப்போல்லாம் நமக்கு எங்கே புத்தி வருது? கல்யாணம் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசை தாண்டினாதான் வந்து ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஒரு ஆணாக இருக்கட்டும் குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பு அப்படின்றதுக்கு வரும். கல்யாணம் முடித்த புதுசில் வந்து எதையுமே நம்ம கற்றுக்கிட்டு வர்றதில்லை. குடும்பத்தை இப்படி தான் நம்ம நடத்தணும், இப்படி தான் நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படின்றது வந்து நம்ம அம்மா வீட்டிலேருந்து வரும்போதே கற்றுக்கிட்டு வர்றதில்லை. நம்மளும் வந்து நாலு பேரை பார்த்து தான் திருந்திருப்போம். நம்மளும் வந்து ஐயோ அவங்க அப்படி பணம் சேர்க்குறாங்க, அவங்க வந்து இப்படி மிச்சம் பண்ணுறாங்க, நம்மளும் இந்த மாதிரி மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு நம்மளும் லைஃப்பில் வந்து முன்னேற முடியும். எடுத்தோடனே வந்து கல்யாணம் முடிச்சு ரெண்டே வருஷத்துல லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு வீடு கட்டி கோடீஸ்வரன் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து பாட்டம் பூட்டோட சொத்து தான் இருந்திருக்கணும். நம்ம வந்து அன்றாடம் வேலைக்கு போய் சம்பாரிச்சு உக்காந்து மிஷினில் வந்து தைச்சாதான் நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் அப்படின்றது தான் நம்ம லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையாகவே சொல்கிறேங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்ட லட்சக்கணக்கில் பணம் இருக்குமா அப்படின்றத வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு தொழிலை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுக்கு லாஸ் ஆயிருக்கா இல்லை நஷ்டம் ஆயிருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. மேக்சிமம் நம்ம சொந்தக்காரங்க கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரிச்சாக இருப்பாங்க, கல்யாணமாகி பத்து வருஷம் ஆகியுமே முன்னேறாமையே இருப்பாங்க, கல்யாணமாகி அஞ்சு வருஷத்துல முன்னேறினவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் எப்படி அப்படின்றதெல்லாம் நமக்கு கணிக்க தெரியாது. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வசதியாக இருந்தாலும் ரொம்ப ஏழ்மையாக இருந்தாலும் அன்றாடம் வேலைக்கு போய் சம்பாரித்து நம்ம ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக கம்மி பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சிக்கனம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளாலையும் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற முடியும். அது வந்து ஒரு சில கண்களுக்கு வந்து எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டாலோ இல்லை நம்மக்கிட்ட ஒரு செயினோ இல்லை நம்ம ஏதாவது போட்டிருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கவரிங் செட்டாக தான் நம்ம போட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போவோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ இவகிட்ட நிறைய பணம் இருக்குது, ட்ரெஸ் பாரு எப்படி போட்டிருக்கா, இவகிட்ட இல்லாத பணமா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறை, வாரமான சம்பளம் வாரம் பத்தாயிரம் ரூபா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற பேச்சு மட்டும்தான் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் பேசியிருக்காங்க.
ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என் சொந்தக்காரங்க இதை பார்த்தாலும் சரி, என் என் கூட பழகுறவங்க பார்த்துருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து நான் பொதுவாக ஒன்று சொல்லிக்கிறேன். ஒருத்தவங்க வந்து ஆளை போட்டு ஆளை பார்த்து தயவு செஞ்சு எடை போடாதீங்க. அதாவது வந்து இப்போ நம்ம பார்க்குறதுக்கு வந்து ரிச்சாக இருக்கும் அப்படின்ற நாலு கண்ணுக்கு தெரியுதுன்னா அவங்க வந்து கணிப்பு வேற மாதிரி இருக்கும். அதை வந்து ஆளை பார்த்து யாருமே தயவு செஞ்சு எடை போடாதீங்க. என்னதான் வந்து ரிச்சாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள எவ்வளோ வலி வேதனைகள் இருக்கும் அப்படின்றது அவங்க அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம நடுத்தர குடும்பத்திலேயே வந்து நம்ம இவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ பண்ணிகிட்ருக்கோம், நம்ம இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் இருக்கோம் அப்படின்னா வந்து அது நம்ம உழைக்கிற உழைப்புனால மட்டும்தான். நம்ம வந்து எவ்வளோ பணம் காசு இருந்தாலும் நம்ம உழைச்சா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அது நமக்கு நிலை. உண்மையாகவே சொல்கிறேன், அந்த தம்ப்லைனில் இருந்த மாதிரி ஏழு லட்சம் பணமும் என்கிட்ட இல்லை. அந்த அளவுக்கு வந்து அஞ்சரை பெட்டியிலேயே நான் அஞ்சு லட்ச ரூபா சேர்க்கவும் இல்லை. நான் வந்து அப்படியெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு மீன் தாட் பண்ணி தான் அந்த மாதிரி வச்சேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னுடைய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், என் கூட பழகுனவங்களாக இருக்கட்டும், ஒரு வீடியோவை பார்த்துட்டு யாருமே வந்து தயவு செஞ்சு எடை போட்டு யாரையுமே வந்து தப்பாக பேசாதீங்க. அந்த அளவுக்கு மிச்சம் பண்ணக்கூடிய திறமை வந்து என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் அது நடக்கும். நடக்கும் அப்படின்றத விட நம்ம அதை நினச்சாம்னா அதை கண்டிப்பாக பண்ணி நம்மளால் வாழ்க்கையில் பெருசாக முன்னேறி வர முடியும். எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு ரீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ், உழைப்பு மட்டும்தான். எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து பெரிய ஆளாக வர முடியும். அது என்ன வேலையாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேலையாக இருந்தால் மீன்ஸ்னால் உழைக்கணும். அது விவசாயமாக இருந்தாலும், கம்பெனி வேலையாக இருந்தாலும், கல் மண் சுமக்கிற வேலையாக இருந்தாலும், கட்டட வேலையாக இருந்தாலும் உழைச்சா மட்டும்தான் பணம். அதனால் எல்லாருமே வந்து ஆளை பார்த்து எடை போடாதீங்க. ஆடை அழகு பாதி அழகு அப்படின்றது ஒரே காரணத்துக்காக தான் வந்து எங்களை மாதிரி இருக்கிற நடுத்தர மக்கள் வந்து வசதியாக இருக்கிற சொந்தக்காரங்க முன்னாடி ஓரளவுக்காவது நம்ம கௌரவமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து கொஞ்சம் ரிச்சாக தன்னை வெளியில் காமிச்சிக்கிறாங்க. இருக்கிறதவே நம்ம காமிச்சிக்கலாம். இருந்தாலும் எதனால ரிச்சாக காமிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க வந்து ரொம்ப வசதியாக ஆடம்பரமாக இருப்பாங்க. அவங்க முன்னாடி போய் நம்ம நின்னோம் அப்படின்னா அவங்க நம்ம மனசையோ நம்ம கிட்ட இருக்கிற அந்த குணத்தையோ கேரக்டரையோ அவங்க பார்க்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போய் நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளை பார்க்குறது வந்து நம்ம கழுத்து, நம்ம காது, நம்ம என்ன நகை போட்டிருக்கோம், எவ்வளோ பணம் வச்சுருக்கோம் அப்படின்றத பற்றி தான் முக்கியமாக பேசுவாங்க. எடுத்தோடனே வந்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு யாருமே கேட்டதில்லை. என்கிட்ட இது வரைக்கும் கேட்டதில்லை. அம்மா Tiruppur இல் இருக்கீங்களே, என்ன சம்பாரிச்சிருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எவ்வளோ வருமானம், வாரமானா அஞ்சாயிரம் பத்தாயிரம் வாங்குறீங்க, அப்படி என்ன சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அது அப்படிதான் கேட்டிருக்காங்க இது வரைக்கும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக முன்னேறிடுவோம் அப்படின்ற ஒரு லட்சியம் வந்து என் மனசுக்குள்ளே இருக்குது. அது கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் அந்த வீடியோவை வந்து தம்ப்லைனை சேஞ்ச் பண்ணிடலாமா இல்லை என்ன, அது வந்து வியூஸ் கூட அவ்வளோவா போகல ஃப்ரெண்ட்ஸு. ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தான் பார்த்துருப்பாங்க. அந்த முப்பது பேருமே வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டாங்க. அப்போனா அது யார் பார்த்தீங்களா? நம்மளை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க தான் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இது எதுக்காக இந்த உரையாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வீடியோனால வந்து பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப உளைச்சலாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம கிட்ட பழகுறவங்களும் நம்ம சொந்தக்காரங்களும் நம்ம கிட்ட என்ன வந்து முக்கியமாக எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, நம்ம எவ்வளோ சொத்து வச்சுருக்கோம் அப்படின்றத மட்டும்தான் பார்க்குறாங்க. அந்த ஒரு வீடியோ மூலியம் மட்டும்தான் என் வீட்டுக்காரரு சைடில் இருக்கிற சொந்தக்காரங்க வந்து ஒரு பத்து பேர் பக்கம் எனக்கு ஃபோன் பண்ணியே கேட்டுட்டாங்க. நீ இந்த இவ்வளோ பணம் வச்சிருக்கியா அப்படின்லாம் கேட்டுட்டாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இதுலேருந்து நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட நம்மளை உயர்த்தி காமிக்கிறதும் அந்த பணம் தான், நம்மளை தாழ்த்தி காமிக்கிறதும் அந்த பணம் தான். பணம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுது. இன்னும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டா என்னென்னலாம் பேச காத்திருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நான் வந்து யூடியூப் ஏன் வந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சில திறமைகளை வந்து நம்ம காமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த யூடியூப்பையே வந்து நான் தேர்ந்தெடுத்தேன். வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. இதில் வந்து பணம் சம்பாதிக்கணும், இதில் வந்து நம்ம பத்தாயிரம் வியூஸ் போயிருச்சுன்னா பத்தாயிரம் ரூபா வந்துடும், ஒரு லட்சம் வியூஸ் போயிருச்சுன்னா ஒரு லட்ச ரூபா வந்துடும் அப்படின்ற தாட்டில் வந்து யூடியூபர்ஸ் யாருமே வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு இரநூறு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன் அப்படின்னா, அது வந்து அந்த இரநூறு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்காக நான் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கேன் இந்த ஒன்றரை மாசமா அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படின்னா மில்லியன் வச்சுருக்கிறவங்க, லேக்ஸ் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்களாம் எந்த அளவுக்கு எஃபர்ட் பண்ணி அவங்க அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நீங்களும் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்களும் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வேலை தினமும் வந்து அத்தியாவசிய போ தேவைகள் என்னென்ன இருக்குது, வேலைகள் நீங்கள் எப்படியெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணி சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்க. சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பலனும் வந்து நமக்கு கூடிய சீக்கிரத்தில் கிடைச்சிட போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகன்னா நம்ம வந்து ஒரு சில நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் அந்த சேனலையே ஓப்பன் பண்ணியிருக்கேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நான் வந்து Tiruppur இல் பனியன் கம்பெனிக்கு தைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா எழுநூறுவா சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அதை வச்சு தான் வந்து என்னோடய லைஃப்பையும் நான் ரன் பண்ணுறேன். எங்கள் பாவா வந்து தைக்கிறதுக்கு தான் போகிறாரு. ரெண்டு பேருமே டெய்லர் தான். ரெண்டு பேருமே வந்து வாரத்தில் ஏழு நாள் அப்படின்னா அஞ்சு நாள் த த கம்பெனிக்கு வந்து லீவே போடாமல் வேலை ஃபுல்லாக இருந்து போனால் மட்டும்தான் எங்கள் ரெண்டு பேர்னால வாரத்துக்கு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஆளுக்கு நாலாயிரரூவா மூணாயிரரூவா கணக்கு வச்சு சம்பாதிக்க முடியும். அதுவும் Tiruppur இல் வந்து ஒரு வாரம் வேலை இல்லை அப்படின்னா அந்த மாதமே வந்து நம்ம டோட்டலாக லாக் ஆயிடுவோம். முக்கியமாக Tiruppur இல் வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், டெய்லர் வேலைக்கு போகிறவங்களுக்கு அதுக்கு மேலே தெரியும். பார்த்தா நம்ம அஞ்சாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் வந்து Tiruppur லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கடனெல்லாம் வச்சுட்டு வீடெல்லாம் கட்டி லோன் போட்டிருந்தாங்க அப்படின்னா கம்பெனி வேலையை நம்பி தான் இங்கே Tiruppur இல் நிறைய பேர் லைஃப் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறவங்க, வெளியில் ஊர்லேருந்து வந்து வில்லேஜ்லேருந்து இங்கே வேலை செஞ்சுறவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் எங்களுடைய தொழில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லர் ஒர்க்கு தான். அதை வச்சு தான் நாங்கள் இது வரைக்கும் பத்து வருஷமாக லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ கடன் இல்லாமல் நாலு பேர்கிட்ட கையேந்தாமல் நாங்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் எதனாலனா நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம். அதனால தான் வந்து ஓரளவுக்காவது நம்ம சந்தோஷமாக இருக்கோம். நான் வந்து ஆடம்பர வசதியாக இருக்கணும், பெரிய பங்களாவில் இருக்கணும், நகை நட்டெல்லாம் நிறைய போட்டுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு ஆசையுமே எனக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்த வீடு ஒன்று நான் கட்டணும். என்னோடய பாப்பாவை வந்து நல்லா படிக்க வச்சு அவளை எப்படியாவது பெரிய ஆளாக்கிடணும். நம்ம படித்து நம்ம மார்க்கெல்லாம் நம்ம இப்படி வாங்கி நம்ம வந்து இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்றத வந்து உணர்ந்ததுனால தான் என்னுடைய ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரத்தை தேடி போகலை. நம்ம வந்து யார்கிட்டேயும் வந்து இருக்கிற வரைக்கும் கடன் வாங்கக்கூடாது. நம்மளை வந்து யாரும் எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது. ஒரு கடன்காரன் வீட்டுக்கு வந்தான்னா அவனுக்கு பதில் சொல்கிற மாதிரி நம்ம லைஃப் இருக்கக்கூடாது. அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்பை நம்ம வந்து ரன் பண்ண முடியும். நம்மளால் ஆடம்பரமாக வாழ முடியல, வசதியாக இருக்க முடியல, கார் பங்களா இல்லை அப்படின்னாலும் அதை விட ஒரு பெரிய சொத்து என்ன அப்படின்னு தெரியுங்களா? கடனே இல்லாத வாழ்க்கை தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடனை வாங்கி லோனை போட்டு அதை கட்டி வாரம் ஃபுல்லாக வேலைக்கு போய் ஒன்றாந்தேதி ஆனால் பத்தாயிரரூவா லோன் வந்துருமே அப்படின்றத மனசுக்குள்ளே பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு கடனே இல்லாமல் வாழ்கிறது பணக்கார வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு இந்த விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து தயவு செஞ்சு அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் எடை போட்டுறாதீங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நம்மளால் வாழ்க்கையில் வந்து மிச்சம் பண்ண முடியும். அடுப்படியில் சமைச்சு சம்பாரித்து அதுக்குள்ளேயே வச்சு அஞ்சரை பெட்டியில் சில்லறையாக எடுத்து வச்சா கூட என்றைக்கோ ஒரு நாள் வந்து காசு இல்லாதப்ப அந்த நூறுரூவா தேவைப்படும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதனால தான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் முக்கியமாக நம்ம கையில் எவ்வளோ சில்லறை இருந்தாலும் ஒரு கடுகு டப்பாலையோ இல்லை ஒரு உப்பு டப்பாலையோ ஏதோ ஒரு பருப்பு டப்பாவிலையோ நம்ம அஞ்சு பத்து அப்பப்போ எடுத்து போட்டு வச்சோன்னு பார்த்தீங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் பணம் இல்லைன்னா அந்த நூறுரூவா நமக்கு கண்டிப்பாக உதவும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அந்த வீடியோவில் வந்து பேசியிருப்பேன். இதுக்கு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து நம்மளுடைய முகத்தை பார்த்து நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத பார்த்து தான் நம்மளை வந்து எடை போடுறாங்க. நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை எல்லாருமே மதித்து நம்ம கூட சந்தோஷமாக பழகி பேசுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தை வந்து சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக நம்ம தேடுவோம். அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து எனக்கெல்லாம் இல்லை. இருக்காங்க, என்னோடய சிஸ்டர் மட்டும்தான் இருக்காங்க. என்னோடய சிஸ்டர் வந்து எப்படின்னா எல்லா ஹெல்ப்புமே வந்து என்னோடய சிஸ்டர் வந்து எனக்கு பண்ணுவாங்க. என்னோடய சிஸ்டர் பேர் வந்து கவிதா. அவங்களும் வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு ஆத்திரம் அவசரம் அப்படின்னா என்னோடய சிஸ்டரை நாடி தான் நான் போவேன். எனக்கு வந்து நிறைய லைஃப் அட்வைஸ் பண்ணுவாங்க என்னோடய அக்கா. என்னோடய அக்கா வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே சொல்லி கொடுக்காததெல்லாம் வந்து எனக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் பணத்தை மிச்சம் பண்ணணும், இப்படியெல்லாம் நம்ம சிக்கனம் பண்ணணும் அப்படின்னு. அவங்க வந்து ரொம்ப சிக்கனம் பண்ணுவாங்க. என்னோடய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து எப்படியெல்லாம் செலவு பண்ணால் நம்மளால் பணத்தை மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றத வந்து நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதனால் வந்து அவங்கக்கிட்ட சொன்னாலுமே ஒரு சில நேரம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா புலம்பாத அப்படின்னு ஒரு சில நேரம் அவங்களும் வந்து என்னை அவாய்ட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் வந்து நல்ல டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த அளவுக்கு இப்போ தெளிவாக இருக்கேன். அதாவது வந்து மேரேஜ் ஆகி இப்போ எனக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷத்தில் வந்து நான் ஓரளவுக்காவது வந்து பணத்தை மிச்சம் பண்ணுறது, வீட்டை பார்த்துக்கிறது, குடும்பத்தை வந்து எப்படி ரன் பண்ணால் நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் என்னோடய சிஸ்டரை பார்த்து மட்டும்தான் நான் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பின்னாடி பத்து பேர் இல்லைனாலும் ஒருத்தர் இருந்தால் போதும். கண்டிப்பாக நம்மளால் லைஃப்பில் முன்னேறி வர முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து பணத்தை வந்து கண்டிப்பாக மிச்சம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப அஞ்சு நிமிஷம் பேசலான்னு வந்தேன், இருபது நிமிஷம் பேசிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோஸ் யாராவது பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா I R K family triple three அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலே ஃப்ரண்ட்டில் வரும். உள்ளே போய் எல்லா வீடியோஸும் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். எல்லாருக்கும் குட் நைட்.